அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாத உற்ற கலைகள் அனைத்தும் உணர்ந்தோய் வருக. ஒன்றில் இரண்டிலாகும் பரமானந்த சுக இயல்பே வருக. எம்பயர் தம்மை இரவா கதிலேற்றுகின்ற இறையே வருக. என்போர் வார்க்கு கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வலகம் செறிந்த வடர்பதியின் வாழ்வே வருக. வள்ளல் என்னுமோர் மாணிக்கமணியே வருக வருக. அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. நங்கநல்லூர் ஆசிரியர் காலனியில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை இனி வரும் ஒவ்வொரு தைப்பூச நட்சத்திரத்து அன்றும் இங்கே நங்கநல்லூர் ஆசிரியர் காலனி 1வது தெருவில் நிறுவப்பட்டிருக்கின்ற உலக சமான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையிலே அன்னதானமும் உலக சமாதான வாழ்த்தும் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவனுடைய அருளாலும் குருவினுடைய பெரும் கருணையாலும் இந்த செயலை எங்களோடு உலக சர்க்குருவாக சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் எப்போதும் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டே இருப்பாராக. எல்லா செயலும் கூடும் என்னான அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலை ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபாவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்கொளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவி பெரும் தாயாம் மறுவிலங்கு குழல்வல்லி மகிழ்ந்த திருபால் விளங்க வயங்கி மணி பொது விளங்க வளர்த்த சிவகொழுந்தே. இறைவன் கருணையால் அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகும் அரசே அன்பெனும் வலைக்கு படும்பொருளே அன்பெனும் கரத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே.
அன்புள்ள உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, சன்மார்க்கிகளே, உலகம் முழுவதும் சமாதானமும் சாந்தியும் அமைதியும் சுத்த சமரச சன்மார்க்கம் நிலவிட வேண்டி இந்த சபை உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5 வருடங்களாக இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம என்ற சுத்த சன்மார்க்க சபை யோக பயிற்சிகளோடும் மாற்று மருத்துவங்களோடும் உலக உயிர்களை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கான சபை நிறுவனத்திற்காக அனைத்து அன்புள்ளங்களுடைய வாழ்த்தையும் எங்களுக்கு தந்தருளுமாறு உங்களோடு பணிவன்போடு இந்த காணொளி காட்சியை பதிவேற்றுகின்றோம். இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள். aatmadharmaayogaa என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.